வணக்கம். நான் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பாதுகாக்க மேற்கொள்ளும் முயற்சியை பார்க்கலாம் வாங்க. இதோ இதை கழிவு நீர். கழிவு நீர் முன்னெல்லாம் எங்கள் காவா இல்லை, அப்போது இங்கே ஃபுல்லாக கழிவு நீர் இருந்துச்சு. இப்போது தெருவில் நடமாட முடியல, நடக்க முடியல, வீட்டுக்கு போகணும் கோலம் மாதிரியா ஸ்மெல் அடிக்குது. இப்போ எங்கள் ஊர் ஜனம் எல்லாம் கூடி சேர்ந்து காவா கட்டினாங்க பாருங்கள் எப்படி. இப்போ இந்த காவா இப்போ எங்களுக்கு நல்ல வசதியாக இருக்குது, எங்களுக்கு நல்லாவும் இருக்குது தெருவில் நடமாடுறதுக்கு. இனிமேலும் பார்ப்போம் வாங்க.
என்னம்மா பண்றீங்க?
செடிலாம் புடிங்கி போட்டுங்கிறோம்.
நேற்றுக்கு இந்த செடி பிடிங்கி போடுறீங்க?
செடி புடிங்கி போடலைன்னா பாம்பு பூச்சி இதெல்லாம் வீட்டாண்ட வந்து சேருது.
இப்போ இந்த செடி பிடிங்கி போகிறனால உங்களுக்கு என்ன நன்மை?
வீட்டாண்ட பாம்பு பூச்சிலாம் சேராது.
இந்த செடி வளர்ந்து நான் நம்மளுக்கு நம்ம இந்த செடி மரமாக வளர்ந்து நம்ம வீட்டுக்கு நிழல் தருது, நம்ம உக்காரத்துக்கு நிழல் தருது, படிக்கலாம், நம்ம இந்த மரத்து நிழல்ல உட்காந்து படிக்கலாம், எழுதலாம். இனிமேல் இந்த செடியெல்லாம் பிடிங்கி போடுவீங்களா?
இனி நாங்க புடுங்கி போட மாட்டோம். மரம் வளர்ப்போம், இயற்கையை காப்போம்.
மரம் வளர்ப்போம், இயற்கையை காப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். என்னம்மா பண்றீங்க?
மரத்தை வெட்டுறோம்.
மரத்தை வெட்டி என்ன பண்ண போறீங்க?
தொழிற்சாலை உருவாக்க போறோம்.
எத்தனாவது படிக்கிறீங்க?
எட்டாவது படிக்கிறோம்.
எட்டாவது படிக்கிறீங்க, தொழிற்சாலை உருவாக்குறேன்னு சொல்றீங்களே. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன காத்து சுவாசிக்கிறோம்னு உங்களுக்கு தெரியுமா?
கார்பன் டை ஆக்சைடு தான் தெரியுது.
எத்தனாவது படிக்கிறீங்க?
எட்டாவது படிக்கிறோம்.
எட்டாவது படிச்சுக்கின்னு நம்ம கார்பன் டை ஆக்சைடு சுவாசிக்கிறோமா ஆக்சிஜன் சுவாசிக்கிறோமான்னு இன்னும் தெரியல. ஃபர்ஸ்ட் நமக்கு மரம் தான் கார்பன் டை ஆக்சைடு சுவாசிக்குது, நம்ம ஆக்சிஜன் சுவாசிக்கிறோம். மரம் கார்பன் டை ஆக்சைடு உள்ள வாங்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுது. அந்த காத்து தான் நம்ம சுவாசிக்கிறோம். அப்போ மரத்தினால நமக்கு என்ன சுவாசிக்கிறோம்?
ஆக்சிஜன்,
மரம்
கார்பன் டை ஆக்சைடு.
இது புரிஞ்சுக்கினீங்களா? அப்போ உலகத்துல எத்தனை சதவீதம் மக்கள் இருக்கிறாங்களோ அத்தனை சதவீதம் மரம் இருக்கணும். இனி நீங்க தொழிற்சாலை கட்டுவீங்களா?
ஆஹா, இனிமேல் தொழிற்சாலை கட்ட மாட்டோம். மரத்தை தான் வெட்ட மாட்டோம்.
மரத்தை வெட்டுவீங்களா?
வெட்ட மாட்டோம்.
அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஆக்சிஜனை பெறுவோம். நன்றி, வணக்கம்.